முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பாதாள உலக கும்பல்களுடன் வைத்திருந்த தொடர்புகள் குறித்த தகவல்கள் தற்போது அம்பலமாகியுள்ளதாக ஜனாதிபதி அனுருகுமாரதி திசாநாயக் தெரிவித்துள்ளார் மத்திய அதிவேக பாதையின் கடவத்தை மேரிகம இடையிலான பிரதேசத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார் தொடர்ந்து கருத்து முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பாதாள உலக கும்பல்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொண்டதற்கான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது ஒரு சில அமைச்சர்கள் தோறும் பாதாள உலக கும்பல் தலைவர்களின் வீடுகளுக்கு சென்று ஒரு தொகை பணம் வாங்கிக் கொண்டிருக்கின்றனர் இன்னும் சிலர் அவர்களை தங்களின் வீடுகளுக்கு அழைத்து பணம் பெற்றுக் கொண்டுள்ளனர் தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக கும்பல் தலைவர்கள் இந்நாட்டின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஐம்பது வீதத்தை தாம் வைத்திருந்தார்கள் அவர்களுடன் வீதமான பாதாள உலக கும்பல்கள் தொடர்பில் இருந்தன இவர்கள் நம் நாட்டின் சமூக கட்டமைப்பில் பாரிய அழிவுகளை சேதங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள் அவ்வாறான கும்பல்களை நாங்கள் எங்கள் ஆட்சிக்குள்ளாக கட்டாயம் அடக்கிய தீருவோம் என்றும் ஜனாதிபதி ஆண்டகுமார் திசாநாயக் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்